ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. சாயதா அனுவ்ரதக பும்சாம் பசு புத்திர்விபத்யதே அந்யயேக்ஷ ததான்யோகம் இதி பேத கதாசதி. டிரான்ஸ்லேஷன். ஒரு ஜீவராசியின் பக்தி தொண்டின் காரணத்தால் பரமபுருஷ பகவான் அவனிடம் திருப்தியடையும் பொழுது அவன் ஒரு பண்டிதனாகி விடுகிறான். இவ்வாறாக அவன் நண்பர்களுக்கும் பகைவர்களுக்கும் தனக்கும் இடையில் வேறுபாடுகளை காண்பதில்லை. பிறகு புத்திசாலித்தனமாக அவன், நம்மில் ஒவ்வொருவரும் பகவானின் நித்திய தொண்டர்களே ஆவோம், எனவே நமக்குள் எவ்வித வேறுபாடும் இல்லை என்று நினைக்கிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்போர்ட் ஆல்ரெடி ரெண்டு ஆடியோவில் பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவத் சேவையின் பொருட்டு அனைவரும் நட்புறவுடன் வாழ வேண்டும். ஒவ்வொருவரும் மற்றவர்களின் பகவத் சேவையை புகழ வேண்டுமேயன்றி தன்னுடைய சொந்த சேவையில் கர்வம் கொள்ளக்கூடாது. இதுதான் ஒரு வைஷ்ணவர் சிந்திக்கும் முறையாகும். இதுவே வைகுண்ட சிந்தனையும் ஆகும். தொண்டு செய்வதில் தொண்டர்களுக்கிடையில் போட்டிகள் இருக்கக்கூடும். ஆனால் வைகுண்ட லோகங்களில் மற்றொரு தொண்டனின் சேவை பாராட்டப்படுகிறதே ஒழிய தூஷிக்கப்படுவதில்லை. இது வைகுண்ட போட்டியாகும். தொண்டர்களுக்கிடையில் பகை என்ற கேள்விக்கே இடமில்லை. ஒவ்வொருவனும் அவனது திறமைக்கேற்ப பகவத் தொண்டு செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். வைகுண்டத்திலுள்ள செயல்முறைகள் இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொருவரும் ஒரு தொண்டனே என்பதால் ஒவ்வொருவரும் ஒரே படித்தரத்தில்தான் இருக்கிறார்கள். மேலும் ஒவ்வொருவனும் அவனது திறமைக்கேற்ப பகவானுக்கு தொண்டு செய்ய அனுமதிக்கப்படுகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதை இதை பின்வருமாறு உறுதி செய்கிறது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதி ரபோ ஞானம் அபோகனம் ச. பகவான் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருந்து கொண்டு தொண்டனின் மனோபாவத்திற்கேற்ப அவனுக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கிறார். ஆனாலும் பகவான் பக்தர்களுக்கும் பக்தரல்லாதவர்களுக்கும் வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். பக்தரல்லாதவர்கள் பரம புருஷரின் அதிகாரத்தை எதிர்ப்பதால் அவர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் பகவத் சேவையை மறந்து இயற்கை சட்டங்களினால் தண்டிக்கப்படுவதற்கேற்ப பகவான் அவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். ஆனால் மனப்பூர்வமாக பகவானுக்கு தொண்டு செய்ய விரும்பும் பக்தனுக்கு பகவான் வேறொரு முறையில் உத்தரவு பிறப்பிக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாவது அத்தியாயம் பத்தாவது பதத்தில் பகவான் பின்வருமாறு கூறுகிறார். எப்போதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான அறிவை நானே அளிக்கிறேன் என்று கூறுகிறார். ஒவ்வொருவனும் ஒரு தொண்டனே. அவன் நண்பனோ அல்லது பகைவனோ அல்ல. ஒவ்வொரு ஜீவராசியின் மனநிலைக்கு ஏற்ப பகவானின் வெவ்வேறு உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொருவரும் செயலாற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, ஹிரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.